பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக நான்காவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத குடும்ப தலைவருக்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு குடும்பத்திலே தகப்பன் இருப்பார், ரட்சிக்கப்படாமல் இருப்பார். எனவே அவர்களுடைய ரட்சிப்புக்காக ஆண்டவரை இன்னும் நேசிக்கும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை காலை மன்னா நேயர்களுடைய குடும்பத்தில் குடும்பத் தலைவர் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அவங்களுடைய பாவ பழக்கங்கள் மாறுவதற்காக இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக தொடர்ந்து ஆவிக்குரிய திருச்சபைக்கு வரும்படியாக ஜெபிப்போம். எல்லா குடும்பத் தலைவரையும் தேவன் ரட்சிப்பாராக, ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும், துன்மார்க்கரின் தீபமோ அணைந்து போகும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே நீதிமான்களின் வெளிச்சம் என்று வருகிறது. நீதிமான் என்பது யார் என்று சொன்னால், இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு, அது மாத்திரமல்ல அவருக்காக வாழ்கிறவங்க, தன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று நிச்சயம் உடையவங்க, அது மாத்திரமல்ல தேவனுடைய சபையில நிலைத்து நிற்கிறவர்கள் தான் நீதிமான்களாயிருக்கிறார்கள். நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷப்பிக்குமா, துன்மார்க்கரின் தீபம் அணைந்து போகுமா. நீதிமான்களின் வெளிச்சம், துன்மார்க்கரின் தீபம் ரெண்டுமே வெளிச்சம்தான். இந்த துன்மார்க்கரின் தீபம் என்று சொல்லும்போது அது மங்கி மங்கி எரியும். அதே வேளையிலே எண்ணெய் இல்லாத போது சுத்தமாக அணைந்து போகும். ஆனால் நீதிமான்களின் வெளிச்சம் என்பது ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு, ஏதோ ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கைக்கு அது சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். நீதிமானுக்காக வெளிச்சம் மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். பைபிள்ல அநேக நீதிமான்களை பற்றி பார்க்கிறோம். அதில் ஒருவர் யார் தெரியுமா? நோவா. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவா ஒரு நீதிமானா இருக்கிறார், உத்தமனா இருக்கிறார், தேவனோடு பேசிக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குடும்ப தகப்பன்மார்களும் இப்படிப்பட்ட சுபாவம் உரியவங்களா இருக்கும்போதுதான் அது வெளிச்சமாய் காணப்படும். சில தகப்பனை பற்றி பார்க்கும்போது அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க, ஆண்டவருக்கும் பிரியமா இருக்க மாட்டாங்க, உலகத்துக்கும் பிரியமா இருக்க மாட்டாங்க, ரெண்டாம் கட்ட நிலைமையில இருப்பாங்க. அவங்க என்ன நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற மனைவிக்கோ பிள்ளைக்கோ அது கஷ்டமா இருக்கும். ஆனா ஒவ்வொரு குடும்ப தகப்பனும் எப்படி இருக்கணும்னா இதே போல நீதிமான போல இருக்கணும், தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம் இருக்கணும். அதே வேளையில நீதிமான் என்று சொல்லி சாட்சி பெறணும். பைபிள்ல கொர்நேலியுவை பற்றி பார்க்கிறோம், லோத்தை பற்றி பார்க்கிறோம், ஆபிரகாமை பற்றி பார்க்கிறோம். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொரு குடும்ப தலைவரும் நீதிமானாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பம், உங்க சொந்த பந்தம், உங்க கிராமம், உங்க பட்டணம் மகிழ்ச்சியா இருக்கும். சில நேரங்கள்ல சிலருடைய வாழ்க்கையில சாட்சி கெட்ட சூழ்நிலையில காணப்படுகிறது. காரணம் என்ன தெரியுமா? நீதிமானா இல்லாதனாலதான். நீதிமான் ஆண்டவருக்கு பயந்து நடப்பான். ஒரு சின்ன ஒரு காரியம்தான் சரிதான், அதை யோசித்து தேவன் என்ன நினைப்பார், இதை செய்வது பரலோகத்துல என்ன நஷ்டம் உண்டாகும், என்ன லாபம் உண்டாகும், இயேசு இருந்தா என்ன நினைப்பார், இப்படி சொல்லி யோசிப்பாங்க. ஆனா அநேகருடைய வாழ்க்கையில அந்த நீதிமானுடைய வெளிச்சத்தினுடைய தன்மையை இழந்து கொண்டிருக்காங்க. இந்த வசனத்தின்படி நீதிமானின் வெளிச்சம் சந்தோஷப்பிக்கும். உங்க சாட்சியின் வாழ்க்கை அநேகரை சந்தோஷப்பிக்கணும். உங்க சாட்சியின் வாழ்க்கையின் மூலமா அநேகர் உயிர்ப்பிக்கப்படணும், அநேகர் கட்டப்படணும். நீங்க அங்க வைக்கிற சபையில உங்க சாட்சியின் மூலமாய் ஒரு கூட்டம் மக்கள் வர வேண்டும். அந்த ஒரு கூட்டம் மக்களில் பலர் ஊழியத்துக்காய் எழும்ப வேண்டும். நீதிமானின் வெளிச்சத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டாகும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒரு நீதிமானின் வெளிச்சத்தை போல மாறுவோம். நம்முடைய சாட்சியின் பகுதி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க இன்றைக்கு அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த விளக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்ப தலைவரும் நீதிமான்களைப் போல ஆண்டவரே இந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளைப் போல நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. அவருடைய வாழ்க்கையின் பகுதியின் மூலமாக அநேகர் ஆண்டவரே ஆண்டவருக்குள் வர கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். இந்த நாட்களில் நல்ல ஒரு பாதுகாப்பு அவர்களுக்கு உண்டாகட்டும். திருமண நாள், பிறந்த நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இனி தீங்கை காணக்கூடாது என்று ஜெபிக்கிறோம். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவில்லை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பீராக.
இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறேன். மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும்.